விசையுறு பந்தினைப் போலே உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் என்று பராசக்தியை வேண்டி நிற்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. மனதில் தோன்றும் எண்ணத்தை நொடி பொழுதில் செயலாக மாற்றும் சக்தி படைத்ததாக உடல் இருந்துவிட்டால் வயது ஒரு தடையில்லை என்பதை சேலத்தைச் சேர்ந்த தலைமை காவலர் தேவராஜன் நிரூபித்து வருகிறார். நாற்பத்தி ஒரு வயதான இவர் சேலம் மாவட்டம் ஓமலூர் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார். நேரம் காலம் பார்க்காமல் சமுதாயத்தின் நலனுக்காக உழைக்கும் காவல்துறையில் பணியாற்றிய போதும் நாள்தோறும் உடற்பயிற்சி, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பது என தொடர்ந்து உழைத்து வருகிறார் தலைமை காவலர் தேவராஜன்.
ஒரு சோ சோம்பேறித்தனம் இல்லாத ரெகுலர் காலையில் எழுந்து நீங்கள் இப்போ ஒரு ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். அன் அன்றைய நாள் ஃபுல்லாக நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உடம்பு ஃபிட்னஸ்ஸு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணலாம். ஒரு ஆரோக்கியமான இது இருக்கும். ஒரு உடம்பு சரியில்லாத போகாது, ஒரு காய்ச்சல் கீச்சல் இந்த மாதிரி வராது. ஆரோக்கியமான உ- உடம்பு ஃபிட்னஸுக்காக மெயின்டைன் பண்ணலாம். கண்டிப்பாக ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுற யாருக்குமே ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க சார்.
அண்மையில் அமெரிக்காவில் நடைபெற்ற காவல்துறையினருக்கான தடகள போட்டியில் பங்கேற்ற தேவராஜன் போல்வால்ட் பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் தடை தாண்டும் ஓட்டம் மற்றும் உயரம் தாண்டுதல் போட்டிகளில் வெண்கல பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளார். சர்வதேச தடகள போட்டியில் பதக்கங்களை வென்று சாதனை படைத்த தேவராஜனுக்கு பயிற்சியாளர் இளம்பரிதி மற்றும் சக வீரர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கு வயது ஒரு தடையில்லை என்றும் உடலையும் மனதையும் சரியானபடி கையாண்டால் வெற்றி நிச்சயம் என நம்பிக்கை மொழியில் சொல்கிறார் தேவராஜன்.
ஏஜ் வந்து எனக்கு forty one forty one forty ப்ளஸில் தான் நான் இப்போ போலீஸ் மீட் பண்ணேன், வேர்ல்டு மீட்டு. அதாவது என்னென்னா இந்த சி- இந்த எந்த வயசு வந்து ஒரு இது இல்லை. நம்ம ப்ராக்டிஸ் ரெகுலராக பண்ணணுமா எந்த வயசுலேயும் பண்ணலாங்கிறது ஒரு உதாரணம். ரெகுலர் ப்ராக்டிஸ் தான். டியூட்டி இப்போ வந்து போலீஸில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ரொம்ப இதாக இருக்கும், கடினமாக இருந்தாலும் நாங்கள் வந்து டியூட்டி பார்த்துட்டுமே ரெஸ்ட்டு க கிடைக்கிற டைமில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதில் மீட்டு டைமில் வந்து நம்ம ஆஃபீஸர் எஸ்பி சாரு மீதி உயர் அதிகாரிகள்லாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மீட் டைமில் ரெகுலராக கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஃப்ரீயாக விடுவாங்க, கம்பல்சரி பண்ணுவோம். போலீஸில் வந்து முதல்ல டியூட்டி தான். டியூட்டிங்கும் போது நம்ம எந்த எந்த டியூட்டி இருந்தாலும் ப்ராக்டிஸே பண்ணாலும் ஒரு எமர்ஜென்சினா நாங்கள் டியூட்டி கண்டிப்பாக பார்ப்போம். அதையும் மீறிட்டு உடம்பு ஃபிட்னஸ் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆர்வம் தான் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறது.
பட்டப்படிப்பு, அதற்கேற்ற வேலை, அந்த வேலையையொட்டிய சுற்றுப்புறங்கள் என நம்மை நாமே சுருக்கிக் கொள்ளாமல் உடற்பயிற்சியை நாள்தோறும் தொடர்ந்து மேற்கொண்டு ஆர்வமுள்ள விளையாட்டில் தொடர்ந்து முயன்றால் அனைவராலும் வெற்றி பெற முடியும் என்பதை நாற்பத்தி ஒரு வயதில் தலைமை காவலர் தேவராஜன் சாதித்து காட்டியுள்ளார் என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.